ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன டாபிக் பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கத்தை பற்றி தான் வந்து பேச போகிறோங்க. ஸோ தங்க சேமிப்பை பற்றி நம்ம நிறைய வந்து நம்ம சேனலில் வந்து பேசியாச்சு. தங்கத்தை வச்சு எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது, தங்கம் எப்படி வாங்குறது, மணி சேவ் பண்ணி அப்படின்ற மாதிரி நான் அந்த மாதிரி வந்து நிறைய டெக்னிக்ஸும் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் தங்கம் வந்து இதுக்கப்புறமா வந்து சேமிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தாங்க. உங்களை பயம்படுத்துறதுக்காக சொல்லலை. ஸோ அதுக்காக வந்து நம்மளுக்கு சிறு சேமிப்பு, அதுக்கப்புறமா மந்த்லி மந்த்லி ஸ்கீம்ஸ்லாம் வந்து வந்துடுச்சு. தங்கம் வந்து சேமிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுக்கு என்ன ஆப்டாக இருக்கோ அந்த மாதிரி ஆப்ஸ் எல்லாம் நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி மந்த்லி சேவிங் வந்து பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து டிஜி கோல்டில் சேவ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து காயின் வந்து பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து நீங்கள் ஜுவல்லாக வந்து பிளான் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மந்த்லி ஸ்கீம்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து ஆப்டாக இருக்கும். ஸோ ஏன்னா வந்து நம்ம செய்கூலி சேதாரம் வந்து கொடுத்து நான் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணுற லெவலுக்கு வந்து இப்போ இல்லை. ஸோ ஒரு அஞ்சு பவுன் ஒரு பவுன் வந்து வாங்கினாலுமே நம்மளுக்கு வந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் போட்டாலே நம்மளுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே நம்மளுக்கு வந்து வேஸ்டேஜே வந்து வந்துடும். அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் வந்து இதுக்கப்புறமா வந்து தங்கத்தை வந்து ச சேமிக்கிற ஒரு காலகட்டத்தில் நம்ம வந்து இருக்கோம். எப்போவுமே வந்து ஒரு பொருள் வந்து நம்மளுக்கு எப்போ லாபம் தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைஞ்ச குறைஞ்ச அமௌண்ட்டில் வாங்கி அதை வந்து அதிகமாக சேல் பண்ணுறப்ப தான் வந்து லாபம் கிடைக்கும். இப்போ வந்து டு the core வந்து போயிட்டுருக்குது கோல்டு வந்து. இப்போ ஃப்யூச்சரிஸ்டிக்கில் வந்து அது வந்து எப்படி இருக்க போகுதுன்னே வந்து நம்ம வந்து அஸ்யூம் பண்ண முடியாது, சரிங்களா? இதை விட டபுளாக கூட ஆகலாம், ட்ரிபிளாக கூட ஆகலாம். ஸோ இந்த ஒரு வருஷத்துலேயே நம்மளுக்கு இவ்வளோ விலை உயம் உயரம் வந்து நம்ம தொட்டுட்டோம். ஸோ இதுக்கப்புறமேட்டுக்கு வந்து வாங்க முடியாத எட்டாக்கனி மாதிரி தான் வந்து தெரியுது. அதனால் வந்து இப்போ லோ இன்வெஸ்ட்மெண்ட்டாக வந்து இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சில்வர். சில்வருமே வந்து கோல்டை விட அதிகமாக வந்து நம்மளுக்கு வேல்யூஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சில்வர் வந்து பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து சில்வர் காயினாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதுதான் வந்து வேஸ்டேஜ்லாம் வந்து நம்மளுக்கு கம்மியாக கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ சில்வர் காயினாக வந்து நீங்கள் வாங்கி வைக்கும் பொழுது அது வந்து ஃப்யூச்சரிஸ்டிக்கில் ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது ஆர்னமெண்ட்ஸாக வந்து நீங்கள் வந்து எடுக்காதீங்க. விளக்கு அந்த மாதிரி யூசேஜ் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைனா வந்து காயினாக வந்து வாங்கி வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ சில்வரில் தான் வந்து ஹைக் இருக்குது அப்படின்னு வந்து எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. நான் சொல்லலைங்க. ஸோ எனக்கும் வந்து அதான் பெஸ்ட்டுன்னு வந்து தோணுது. உங்களுக்கு வந்து ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி சில்வரில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா வேறு யாருன்னா வந்து நல்ல ஒரு நிபுணரை பார்த்து உங்களுக்கு மைண்டுக்கு வந்து ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து அந்த காரியத்தில் வந்து இறங்குங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த விஷயம் தான் வந்து நான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். திடீர்னு நான் வந்து லாஸ்ட் டைமில் லாஸ்ட் இயர் ஒரு டூ வீக்ஸ்க்கு முன்னாடி நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோல்டு செயின் வந்து மாற்றிருந்தேன். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேஸ்டேஜ் வந்து போடுறதுக்கு வேஸ்டேஜ் கொடுத்து வாங்கும்போது அதுக்கு வந்து ஒரு அரை ப அரை பவுன் ஒரு பவுன் கிட்ட நம்ம ஜுவல்லே வந்து எடுத்து காயினே வந்து எடுத்துடலாம் போல் அப்படின்ற மாதிரி இருந்தது. ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. அது வந்து வேறு வழி இல்லை அப்படின்றதுனால தான் நான் வந்து அதை மாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலையாக ஆகிப்போச்சு. அது வந்து பற்ற வச்சு கூட போட முடியாது அந்த செயினை, அந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் இருந்ததுனால சரின்னு சொல்லிட்டு மாற்றிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. ஸோ இப்போ வந்து நான் என்ன உங்ககிட்ட கன்வே பண்ண வரேன்னா, நீங்கள் வந்து ப்ராப்பராக வந்து ஒரு இப்போ ஜனவரி மந்த்து தான் ஆயிருக்கு இல்லையா? ஸோ நீங்கள் ப்ராப்பராக வந்து கோல்டா இல்லை சில்வரா அப்படின்னு டிசைட் பண்ணிவிட்டு, கோல்டுனா கோல்டு வந்து நம்ம டிஜி கோல்டு அதே லெவலுக்கு வந்து சில்வருமே வந்து டிஜி கோல்டுமே வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ நீங்கள் அதுவுமே வந்து பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து சில்வரில் கூட நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் பியூரிட்டி சம்மந்தமான ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதையுமே வந்து கவனித்து நீங்கள் சில்வரில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த கடை பெஸ்ட்டு கடைன்னு தோணுதோ, உங்கள் நீங்கள் எப்போவுமே வந்து ராசி அதெல்லாமே வந்து பார்ப்பீங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி கடைகளில் போயிட்டு நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் வந்து சில்வர் வந்து காயினாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ எப்போவுமே வந்து ஒரு லோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் பண்ணிவிட்டு அது வந்து ஹையாக சேல் பண்ணும்போது தான் நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட் கொடுக்கும். அது வந்து இன் இன்ஃப்ளேஷன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்ஃப்ளேஷன் வந்து நம்மளுக்கு எப்போவுமே வந்து ஒரு ஹையான ஒரு விஷயத்தில் போய் போட்டுட்டு அது வந்து இதாகிறப்ப ஏறுமா இறங் இறங்குமா அப்படின்றது தெரியாமல் நம்ம அதுக்குள்ளே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு அது வந்து ஏறாமல் போயிடுச்சுன்னா அது வந்து நம்மளுக்கு ஒரு லாஸாக தான் நம்மளுக்கு தோணும். சரிங்களா? வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை, அந்த மாதிரி கோல்டு வந்து வாங்க முடியாத ஒரு எட்டாக்கனி மாதிரி போயிட்டுருக்குது. நீங்கள் அதனால தான் வந்து சில்வரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுனதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேங்க. பாய்.